அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
அதான் சொல்ல பரவாயில்ல, இருநூறு விதமான நோய்களுக்கு தீர்வு கொடுக்கிற ஒற்றை மூலிகை இது. நீங்க
சார், மெயினா இப்போ கேன்சருக்கு சொல்றாங்களே, அது எப்படிங்க?
சொல்லலாமா? மனு சொல்லாமா? நீங்க எல்லாருமே வந்து நமக்கு ஒரு ஆசை என்னன்னா, இந்த கேட்டுட்டு போற அப்படியே உங்களுக்கு பயன்படுத்துற மாதிரிலாம் மற்றவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க இந்த விஷயத்த. கேன்சருக்கு வந்து அந்த மருந்தை வந்து அவ்வளோ ரகசியமா வச்சு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். வீட்டில் ரசம் வைக்கிறத விட ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் கேன்சருக்கு மருந்து. ரொம்ப சிம்பிள். ஒரு கிலோ சோற்று கற்றாழைய அப்படியே நீங்க கழுவாம இது பண்ணாம அப்படியே வந்து முள்ளை மட்டும் நீக்கிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஆமா, ஒரு கிலோ அளவா எழுதிக்கங்க. ஒரு கிலோங்கிறது ஒரு அளவுக்காக சொல்றேன்.
ஒரு கிலோனா நாலு நாலு மடம் போதும்னா நாலு மடம்.
சரிங்க? ஆ, ரெண்டு மடல் எடுத்தாலும் சரியா இருக்கும். நல்ல பெரிய மடல் இல்லை. அதாவது கீழே இருக்கிற பாட்டம் பீஸை கட் பண்ணிக்கிறீங்க, நுனியை கட் பண்ணிக்கிறீங்க, இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய அந்த முள் மார்ஜினை மட்டும் வெளியே எடுத்துக்கிறீங்க. ஓகேவா? ஓகே, இது புரிஞ்சுதா? இதுல ஒன்றும் சந்தேகம் இல்லைல்ல? சின்ன சின்னதாக கட் பண்றீங்க. சின்னதெல்லாம் ரொம்ப பொடியா கிடையாது, ரொம்ப பெருசா கிடையாது. தோல் எடுக்க வேண்டாம், தோல் எடுக்க வேண்டாம், கழுவ வேண்டாம். இப்போ இந்த ஒரு கிலோ வெயிட் எடுத்தீங்களா? ஓகே. ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க, அதுல இதை போடுங்க. மர அகப்பு எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த மண் சட்டிக்குள்ள போட்ட பின்னாடி ஒரு கிலோ தேன் எடுத்துக்கோங்க, சுத்தமான தேன். ஈக்குவல் அளவு, அரை கிலோ போட்டீங்கன்னா அரை கிலோ தேன், ஒரு கிலோ போட்டால் ஒரு கிலோ தேன். மண் சட்டிக்குள்ள போட்டு அதோட என்ன செய்றீங்கன்னா, இதுல மூன்றில் ஒரு மடங்கு பை வெயிட். ஒரு கிலோ கற்றாழை போட்டுக்கன்னா முன்னூத்தி முப்பத்தி மூணு கிராம் சாராயம். சாராயம்
ஏப்பா எல்லா இடத்துலயும் கிடைக்கும் போல இருக்கு.
அதான் அதான் அங்கதான் விஷயத்தை சொல்ற பாருங்க. இந்த அதானே, அதான் விஸ்கி பிராந்தி மாதிரி கலர் உள்ளதாக இருக்கக்கூடாது. White vodka, gin, white rum, இந்த மாதிரி எதெல்லாம் இருக்குதோ அதை வந்து மூன்றில் ஒரு மடங்கு பை வெயிட். ஒரு கிலோ சோத்துக்கத்தாழை போட்டிருக்கீங்க, ஒரு கிலோ தேன் போட்டிருக்கீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி மூணு கிராம் சாராயம். என்ன வேணாலும் சேர்த்துக்கீங்க. இல்லைங்க, அரிஷ்டம் சேர்த்துவோம். அரிஷ்டத்துக்கு வல்லாத சேர்த்துவோம். அரிஷ்டம் பியூர் அரிஷ்டத்துக்கு கிடைக்கிறது இல்லைங்க. ஓகே, இப்போ மரம் இப்போ நல்லா சுத்தி விடுங்க, மேலே வண்டு கட்டி விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில குலுக்கி விடுங்க. எதுங்க? அடுப்பே வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம். ரொம்ப சிம்பிளான மருந்துங்க. மரக்கரண்டி தாராளமா. ஓகேவா? கட்டி விட்டு விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில மீண்டும் இருக்க குலுக்கி விடுங்க. இப்படி வந்து ஒரு மூணு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க.
கரண்டி எடுக்க வேண்டாம், சும்மா எடுத்து குலுக்குனாலே போதும்.
அப்படியே பண்ணி விட்டுருங்க.
கரண்டி அதுக்குள்ளேயே வச்சுக்கோங்க.
ஓகே, தண்ணியில கலக்கலாம். ஆனால் குலுக்கி விட்டா என்னன்னா நல்லா பரவாயில்ல, அது வந்து அந்த ஜூஸ் எல்லாம் மேலே வந்து செய்யும். மூணே மூணு நாள் வெயிட் பண்ணுங்க,
சார், அந்த கரண்டி அதுக்குள்ளேயே தான் இருக்கும்.
பரவாயில்ல. க எப்படி வண்டு கட்டுறது எப்படி கட்டுவீங்க? கரண்டி வச்சுட்டு மேலே வேடு கட்டுவீங்கல்ல, ஓகேவா?
வேர் தரணும்ல, கரண்டி எடுத்தாதான் வேர் கட்டும்.
ஓகே, பரவாயில்ல. இப்போ என்னன்னா மூணு நாள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்ச பின்னாடி அப்படியே நேசா வடிச்சீங்கன்னா ஜூஸ் மாதிரி ஒன்று வரும்.
அந்த வண்டுகட்டோடய வடிச்சிடலாமுங்க.
இல்லைங்க, நீங்க தனியா சட்டி வடிகட்டுங்க. வண்டு கட்டுறங்கிறது வந்து ஒரு எறும்போ இதா போகாம இருக்கிறதுக்காக.
கீழே வடிப்பாங்க, அதனால கேட்குறேன்.
ஓகேவா? இப்போ பண்ணிட்டீங்க. ஒரு ஜூஸ் வடிகட்டலாம். ஒரு முப்பது எம்எல் முப்பது எம்எல் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்டாங்கன்னா போதும். அதாவது வந்து டெட் செல்ஸ், அதாவது உடம்புல வந்து சோற்றுக்கு, அதாவது இந்த ஃப்ரீ ரேடிக்கல்னு சொல்லக்கூடிய அந்த தீவிரவாதி செல்கள் எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல தான் வந்து சோற்று அந்த புற்றுநோய்க்கான கா இது இருக்கும். இது என்ன பண்ணுன்னா அந்த புற்றுநோய் செல்களை எல்லாம் போய் ரிஜுவினேட் பண்ணும், நோயை குணமாக்கும். அதான் அது அது இந்த இது பண்ணும், அதாவது செல்களை வந்து புத்துணர்ச்சி பண்ணி கொடுக்கும்.
எவ்வளவு வேலை சாப்பிடணும்?
இந்த அதாவது சாதாரணமாக நான் சொல்கிறேன், எல்லாருமே கைவிட்ட கேஸ், இனிமேல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி கேஸு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். நான் போய் புற்றுநோய்க்கு மருந்து கொடுக்குறேன், நான் போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் ஹீலர் பாஸ்கருக்கு வந்த நிலைமை எனக்கெல்லாம் வந்துடும். ஆமாம், நீ எனக்கு புற்றுநோய்க்கு மருந்து கொடுக்குறேன்னு என்ன பண்ணுவாங்கன்னா என்னை பிடிச்சி உள்ளே வச்சிருவாங்க. அப்புறம் உங்களுக்கெல்லாம் நான் மீட்டிங் பண்ண முடியாது. சாதாரண என்னன்னா, இது புற்றுநோய்க்கு மருந்து என்று தயவு செய்து யாருக்கும் சொல்ல வேண்டாம். புற்றுநோய்க்கான உணவு, புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கான உணவு அப்படின்னு வேணா சொல்லுங்க. நல்லா சாப்பிடுங்க. ஒரு anti oxidant property, free radicals,
சாராயம் இருக்கு, சாராயம் ஞாபகம்.
அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
சார், இப்ப நல்லா இருக்கிறவங்களே இது ஒரு
சார் கல்லு சேர்த்தலாமா சாராயத்துல? கல்லு.
வேண்டாமா, கல்லெல்லாம் சேர்த்து, அதான் ஆல்கஹால்லாம் சேர்த்தணும், பியூர் ஸ்பிரிட்டா இருக்கணும். அதான்
அதனால சாராயம் குடிக்கிறவங்களுக்குலாம் வரமாட்டேங்குது.
ஏனுங்க சார், நல்லா இருக்கிறவங்களே இது ஒரு ப்ரீகாஷனாக எடுத்துக்கலாங்களா?
நல்ல விஷயம்.
எத்தனை நாளைக்கு எடுத்துக்கலாங்க?
முப்பது எம்எல் தான், ரெண்டு வேளை மூணு வேளை எடுங்க, நோ ஹார்ம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது.
ரெண்டு வேளைங்க. எத்தனை நாளைக்கு எடுத்துக்கலாங்க சார்?
நீங்கள் எவ்வளோ நாளைக்கு உங்களால் முடியுமோ எடுத்துங்கன்னா பத்து நாளுக்குள்ளே தீர்ந்து போயிடும், மீண்டும் பத்து நாளுக்குள்ளே செய்யணும் மறுபடி.
சரி.
ஆமாம் ஆமாம், தினம் வேணாலும் பண்ணிக்கங்க, நோ ப்ராப்ளம்.
சாராயம்.
இல்லை தயவுசெய்து ஜோக்கா எடுக்க வேண்டாம். ஒரு விஷயத்தை மட்டும் இல்லை, என்ன
ஆனா இது மாதிரி செஞ்சு நீ உங்களுக்கு கியூர் ஆன அனுபவம்
நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க, நிறையா இருக்காங்க. நாங்கள் அவங்களை காட்ட தயாரா இல்லை. ஏன் தெரியுமா? அது அவங்களுக்கு ரொம்ப ஊண்டிங்காக இருக்கும். சில இடத்துல நாங்களே தோற்று போயிருக்கோம், அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுனாலும் போயிருக்கிறாங்க. ஆனாலும் அது மருந்துன்னு சொல்ல கிடையாது.
இப்போ இப்போ
தாராளமாக கொடுங்க, நல்லா கொடுங்க. சாப்பிடுங்க.
சரிங்க.
இரவு படுக்கும்போது பில்லட் சாப்பிட்டு படுங்க. இது வந்து நல்லா மோஷன் ஃப்ரீயாக போயிடும்.
சரி
ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் சொல்ல, சாப்பிடுவா உடனே பாத்ரூம் போய் கத்துவான், அதுக்கு பேர் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்.
சரி சரி சரி
அதுக்கு இதுதான் மருந்து. அதே மாதிரி உங்களுக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
சரி.
பக்கத்தில் சில பேர் வந்தாலும் கத்தாழ வாடகை அடிக்கும். அது வந்து உடல்ல குடலிருந்து வரக்கூடிய வாசனை தான், அவ்வளவு மோசமான. அதுக்கும் சோற்றுக்கற்றாழை தான் மருந்து. இதே மாதிரி அஜீரணம், லூஸ் மோஷனுக்கு இதுதான் மருந்து, உங்களுக்கு டைட் மோஷனுக்கு இதுதான் மருந்து.
எல்லாம் அதாவது உதட்டிலிருந்து உங்களுக்கு ஏனஸ் வரைக்கும் இருக்கிற அத்தனை பிரச்சனைக்கு இதான் மருந்து.
இந்த வயிறு எரிச்சல் இருந்துட்டு இருக்குங்க. ஐயா, எனக்கு இப்போ இந்த வயிறு எரிச்சல் இருந்துட்டு இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ரைட் சைடு டாப் இதில் எரியுங்க.
ஓகே,
அதுக்கு என்ன அது எப்படி கத்தாழைக்கு சாப்பிட்டா போதும்?
நீங்க வந்து அந்த மில்லட்ஸ் சாப்பிடுங்க. இரவு சாப்பிடும்போது சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் இருக்குதா, அந்த எண்ணெயில டிப் பண்ணி சாப்பிடுங்க.
ஓ சரி
ஆமா, தேங்காய் எண்ணெய் இல்லை விளக்கெண்ணெய் கிடைக்குதா ஒன்று சாப்பிடுங்க. ஆமா, தேனில் போட்டு போட்டு சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையே வந்து பனானா ஸ்லைஸோட இதையும் சேர்த்து போட்டு ஒரு சேலட் மாதிரி சாப்பிடுங்க.
சரி.
வெயிட் லாஸ்க்கும் எம்டி ஸ்டொமக்ல.
ஆமாம் ஆமாம். வெயிட் லாஸ்க்கு என்ன பண்ணுறீங்கன்னா, எதை சாப்பிட்டுருக்கிறீங்க, நம்முடைய ரத்த நாளங்கள்ல, அதாவது உங்களுக்கு வந்து பிளட் வெசல்ஸில் ட்ரெஸ் போட்டு கிளம்புனா எப்படி இருக்குமோ, கெட்ட கொழுப்பு, அழுக்கு, உப்பு, இது மாதிரி என்னெல்லாம் பேடாக நமக்கு தேவையில்லாத இது இருக்குதோ அத்தனையும் எடுக்கும்.
இந்த
வெயிட் லாஸ்க்கு இதை சோற்று கற்றாழையோட குடம்புளி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. குடம்புளி தெரியுமா? கார்சீனியா காம்போஜியான்னு அதனுடைய பேர்.
என்ன சார் குடம்?
குடம்புளி, குடம்புளி, குடம்புளி மலபார் புளின்னு சொல்லுவாங்க.
குடம்புளி குடம்புளி.
மீனுக்கு வைக்கிற புளி.
கேரளா.